ஹாய், வணக்கம். Tamil tips TV language school மாணவர்களே, அண்ணாக்கள், அக்காக்கள், அம்மாக்கள், அப்பாக்கள் எல்லாருக்கும் வணக்கம். இது ஒரு புதிய ஆரம்பம். ஆங்கிலம் கற்க நினைக்கிற எல்லாருக்கும் அடிப்படையிலிருந்து ஆங்கிலம் கற்பதற்கான ஒரு இலவச கண்ணோடி தான் இது. இதை பார்ப்பதற்கு நீங்கள் எதுவுமே காசுகள் எதுவுமே கட்ட வேண்டிய அவசியங்கள் இருக்காது. யூடியூப்ல போய் நீங்க அடிச்சு பார்க்கலாம். ஓகே, இன்று முதல் இது ஒரு புதிய ஆரம்பமா, ஒரு நல்ல விஷயமா இருக்கும் என்று நம்பிக்கொண்டு ஆரம்பிப்போம். இது ஒரு grammar தொடர். ஓகே, அதனால நாங்கள் ஸ்டார்டிங்ல சில விஷயங்களை பார்க்கலாம். பிழையின்றி ஆங்கிலம், தமிழ் பிழையின்றி ஆங்கிலம். ஓகே, தமிழில பிழையின்றி ஆங்கிலம். நாம் அன்றாடம் தமிழிலேயே சிந்திக்கிறோம். எங்கு போனாலும் தமிழை கேட்டும் பேசியும் வருவதால் பிறர் பேசும் தமிழை எளிதில் புரிந்து கொள்ள முடிகிறது. ஆனால் ஆங்கிலம் பேசும் போதும் எழுதும் போதும் தவறாகி விடுமோ என்ற தயக்கம் ஏற்படுகிறது. நம்மில் அநேகர் தமிழில் பேசும்போது ஆங்கில சொற்களையே பயன்படுத்துகிறோம். இரண்டு மொழிகளையும் கலந்து பேசி பழகும் நமக்கு தனி ஆங்கிலத்தில் பேசுவதற்கும் எழுதுவதற்கும் தயக்கம் அதிகம் இருக்கிறது. காரணம் இலக்கண பிழை. இது ஏற்பட்டு கேட்பவர்கள் கேலி பேசக்கூடாது என்று நினைப்பதுதான். இப்படிப்பட்டவர்கள் பிழையின்றி ஆங்கிலம் பேசுவதற்கும் எழுதுவதற்கும் வசதியான ஆங்கில இலக்கணத்தை இந்த யூடியூப் அலைவரிசை மூலம் எளிமைப்படுத்தி கொடுக்க உள்ளேன். ஒவ்வொரு வாக்கியத்தையும் உபயோகிக்கப்படும் விதம் மற்றும் அதன் ஆங்கில விளக்கங்கள் அனைத்தும் தெளிவான தமிழில் தரப்படுகின்றன. ஆங்கில மாதிரி வாக்கியங்கள் அமைக்கப்பட்டு அதன் தமிழ் வாக்கியங்களின் மொழிபெயர்ப்பும் கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஓரளவு ஆங்கிலம் அறிந்த சிலர் பயன்படுத்தும் ஆங்கில வாக்கியங்களில் ஏற்படும் சில பிழைகளை சுட்டிக்காட்டி அவற்றை பயன்படுத்தும் போது ஏற்படும் பொருள் சிதைவுகளையும் அது விளங்கும் வகையில் வாக்கியங்கள் அமைக்கப்பட்டுள்ளன. ஆங்கில மொழியை ஓரளவு அறிந்தவர்களுக்கும் கற்க விரும்புகிற எல்லோருக்கும் இந்த யூடியூப் சேனல் பயனுள்ளதாக இருக்கும். இலக்கணத்தில் மிகவும் முக்கியமான ஒரு விடயம் பெயர்சொல். தமிழில் ஒவ்வொரு சொல்லும் தான் சார்ந்திருக்கும் சூழலுக்கு ஏற்ப மாறுபடுகிறது.
காடு என்பது காட்டுக்கு என்று மாறுபடுகிறது போல தமிழில் எழுவாய், உரிச்சொல் போன்ற எல்லா வகை சொற்களும் வேற்றுமை உருபுகளின் துணை கொண்டு சொல் முடிவில் மாறுபடுகின்றன. இதனால் சொல் ஒழுங்கு எப்படி இருந்தாலும் பொருள் மாறுவதில்லை. காட்டுக்கு, வீட்டுக்கு, காலையில், மாலையில், அதாவது எந்த ஒரு சொல்லும் முடிகிற விதம் சொல்லுடன் சேர்ந்ததாகவே இருக்கிறது, பிரித்து பார்க்கப்படுவதில்லை. உங்களுக்கு விளங்கக்கூடியதாக சொன்னார். ஆனால் ஆங்கிலத்தில் சொல் ஒழுங்கு மாறவே கூடாது. மாறினால் பொருளில் குழப்பம் ஏற்படும். அபி அலுவலகத்துக்கு போனாள் என்ற பொருள் வருவதற்கு அபி went to office என்றுதான் குறிப்பிட வேண்டும். இந்த வாக்கியத்தில் சொல் வரிசையை மாற்றினால் நாம் விரும்பிய சொல் கிடைக்காமல் போய்விடும். எனவே வாக்கியத்திற்கு உரித்தான முக்கிய பகுதிகளை சரியாக தெரிந்து கொள்வது மிக மிக அவசியம். பெயர்ச்சொல் அதாவது நவுன் வாக்கியங்களுக்கு முக்கியமான பகுதியாக எழுவாய் சொல்லப்படுகிறது. ஓகே, வாக்கியங்களுக்கு முக்கியமான பகுதியாக எழுவாய் என்று சொல்லப்படும் பெயர்ச்சொல் விளங்குகிறது. ஒரு பெயரை, பொருளை, ஒரு தன்மையை சுட்டுவதற்கு பெயர் சொல் பயன்படுத்தப்படுகிறது. பெயர் சொற்களின் வகைகள். Proper noun, இடுகுறி பெயர்ச்சொல், proper noun. Common noun, பொது பெயர்ச்சொல். Collective noun, கூட்டு பெயர்ச்சொல். Material noun, பொருள் பெயர்ச்சொல். Abstract noun, மறை பெயர்ச்சொல். மீண்டும் கவனியுங்கள். Proper noun, common noun, collective noun, material noun, abstract noun. இடுகுறி பெயர்ச்சொல், பொது பெயர்ச்சொல், கூட்டு பெயர்ச்சொல், பொருள் பெயர்ச்சொல், மறை பெயர்ச்சொல். முதலாவதாக இடுகுறி பெயர்ச்சொல், அதாவது proper noun. குறிப்பிட்ட பொருள், அதாவது தனி மனிதன், ஆறு, மலை, இடம் ஆகிய ஏதாவது ஒன்றை குறிப்பாக சொல்வது.
மீண்டும் வாசிக்கிறேன். குறிப்பிட்ட பொருள், அதாவது தனி மனிதன், ஆறு, மலை, இடம் ஆகியவற்றை குறிப்பாக ஏதாவது ஒன்றை குறிக்கும் வகையில் சொல்வதுதான் ப்ராப்பர் நவுன். அப்போ ப்ராப்பர் நவுன் என்றதுக்கு உதாரணம் பார்க்கலாம். President Obama, August, California, Nissan Quest, Jackson Elementary, Nintendo DSi. Okay, இது உங்களுக்கு விளங்கி இருக்கும்னு நினைக்கிறேன். அதாவது இப்ப பாருங்க, பிரசிடென்ட் ஒபாமா என்றது வந்து அவர் மட்டும்தான். அப்ப இவர் ஒரு இந்த பிரசிடென்ட் ஒபாமா என்கிற விஷயம் ஒரு ப்ராப்பர் நவுன். நீங்கள் இன்னொருவரை பிரசிடென்ட் ஒபாமா அப்படின்னு சொல்ல முடியாது. ஆகஸ்ட், ஆகஸ்ட் என்பது ஒரு மாதம். அப்ப ஆகஸ்ட் மாதம் என்றதை நீங்க ஆகஸ்ட் மாதம் மட்டும் தான் சொல்லலாம். அது ஒரு ப்ராப்பரான நவுன். இப்ப நிசான் குவெஸ்ட் என்ற காரை பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னா அது வந்து ஒரு ப்ராப்பரான நவுன். ஏன் அப்படின்னு சொல்லி சொன்னா நீங்கள் எக்ஸாக்டா நிசான் குவெஸ்ட் என்ற காரை பற்றி தான் கதைக்க போறீங்க. ஓகே, இதை விட உங்களுக்கு இன்னும் தெளிவா சொல்லணும்னு சொல்லி சொன்னா உங்களுடைய பெயர் ஒரு proper noun. Jojo proper noun. Okay, இரண்டாவது பொது பெயர் சொல். தனிப்பட்ட மனிதரையோ அல்லது பொருளையோ குறிக்காமல் பொதுவாக ஒன்றை குறிப்பிட்டு சொல்வது. Common examples. Common noun girl, அதாவது பெண். யார் அந்த பெண் தெரியாது, ஒரு பெண். கேட், பூனை. யார் அந்த பூனை தெரியாது, ஒரு பூனை. சர்ச், ஆலயம். ஒரு ஆலயத்தை பற்றி நான் கதைக்க போறோம். அந்த ஆலயத்துக்கு பேர் இருந்தா அதை சொல்லும் போது ஓகே சென்ட் பயஸ் சர்ச் அப்படின்னா புனித பத்திநாதர் ஆலயம். ஓகே, அது வந்து ப்ராப்பர் நவுன் நான் சொன்ன மாதிரி. பேக், BAG back, by, புத்தக பை.
Common nouns. A common noun is an ordinary person, place or thing. A common noun is not capitalized. Boy, city, house. அதாவது நீங்கள் இங்க பார்க்குற மாதிரி common noun ஒரு காலமும் கேபிட்டலைஸ் பண்ணி வராது. அதாவது முதலாவது எழுத்து பெரிய எழுத்தில் இருக்காது. A boy, the city, the house. நன்றி மாணவர்களே. மீண்டும் அடுத்தடுத்த வீடியோக்கள்ல மீதி பெயர்ச்சொல் வகைகளை நாங்க பார்க்கலாம். தொடர்ந்தும் தமிழ் டிப்ஸ் டிவி லாங்குவேஜ் ஸ்கூலோட இணைந்திருங்க. நன்றி, வணக்கம். சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க.